எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிற இந்த மானிட வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து முடிக்க மனபலம், உடல் பலம் ஆகிய இரண்டும் அவசியம். உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது என்று விவேகானந்தர் கூறியிருக்கிறார். விவேகானந்தரின் கருத்துக்களை இங்கே பதிவிட காரணம், ஞான தீபம் சுடர் ஏழு பக்கம் இருநூத்தி தொண்ணூற்றி நாலில் முக்தி வேண்டுமானால் இயேசுவை அணுகுங்கள், நீங்கள் கற்பனை செய்ய முடிந்த எந்த கடவுளை காட்டிலும் மிக உயர்ந்த நிலையில் இருப்பவர் இயேசு என்று கூறியிருக்கிறார். நமது உடல் நலம் மனநலம் இரண்டும் அவசியம். உடல் நலம் இல்லாமல் வேலை, பணம், குடும்பம் மற்ற எதுவும் நமக்கு சரியாக அமையாது. உடல் பலவீனப்பட்டு போனால் நாம் உழைத்து சம்பாதிக்கிற அத்தனை பணத்தையும் தியாகம் செய்ய நேரிடும். நமது உடலை பலவீனப்படுத்துகிற காரியங்களில் முதலாவது போதுமான நேரம் தூங்காமல் இருத்தல். மனிதனுக்கு சராசரியாக எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம், குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம். தூக்கத்திற்கான சரியான நேரம் இரவு ஒன்பது முதல் காலை ஐந்து மணி வரை. நாம் தூங்கும்போதுதான் நமக்கு நிறைவான தெய்வீக ஆற்றல்கள் கிடைக்கிறது என்று கூறப்படுகிறது. மூவெப்ப மண்டலமானது, அதாவது வாதம், கபம், பித்தம் ஆகிய மூன்றும் தூங்கும் பொழுது சமநிலைக்கு வருகிறது என்று கூறுகிறார்கள். ஆகவே நாம் போதுமான நேரம் தினந்தோறும் தூங்க வேண்டும். தேவையில்லாமல் விழித்திருத்தல் கூடாது. உடலை பலவீனப்படுத்துகிற இரண்டாவது காரியம் போதுமான அளவு தண்ணீர் குடியாமை, உணவு பற்றாக்குறை. போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். தானியங்கள், கீரை வகைகள், விதையுள்ள பழங்கள், இயற்கை உணவுகள், அறுசுவை உணவுகள் போன்றவற்றை உண்ண வேண்டும். மூன்றாவது உடலை பலவீனப்படுத்துகிறது போதிய உடல் உழைப்பு இல்லாமை. உடல் உழைப்பு தான் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து தசைகள், எலும்புகள், நரம்புகளை பலப்படுத்தும். நான்காவது உடலை பலவீனப்படுத்துகிறது பாவங்கள், பாலியல் பாவங்கள், கோபம், எரிச்சல், கவலை, சண்டைகள், குடிவெறி போன்ற பாவங்கள். மனதை பலவீனப்படுத்துகிற காரியங்கள் என்ன? ஒன்று பாவம், ரெண்டு உடல் ஆரோக்கியம் இல்லாமை. பாவம் என்றால் என்ன? மிஸ்ஸிங் the mark, அதாவது குறி தவறுதல் தான் பாவம். லக்கை தவற விடுதலே பாவம். மனிதனுடைய லக்கு என்பது என்ன? பல இருக்கலாம். ஆனால் பிரதானமானது என்னை படைத்த இறைவன் யார், என்னை குறித்த அவருடைய நோக்கம் என்ன, நான் எதற்காக இந்த பூமியில் இருக்கிறேன், மரித்த பிறகு எங்கு போவேன் என்பதை அறிந்து அதன்படி வாழ்வதே மனிதனுடைய லக்கு. இரண்டாவது மனிதனுடைய மனதை பலவீனப்படுத்துகிறது மனிதனுடைய பலவீனமான சரீரம். சரீரம் பலவீனமாக இருந்தால் மனம் பலவீனப்பட்டு போகும். மனம் பலவீனப்பட்டு போனால் சரீரம் மரித்து போகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நமது மனதையும் உடலையும் பலப்படுத்துகிற மூன்று முக்கியமான காரியங்கள் ஜெபம், வேதவசனம், பரிசுத்த ஆவியானவர். இவைகளில் கவனம் செலுத்தினால் மனமும் உடலும் ஆரோக்கியமாய் இருக்கும்.